ஒரு முறை சமீபத்தில் நம்ம சபையில் ஒரு விசுவாசி, அவங்க வயதானவங்க இறந்துட்டாங்க. அவங்க வீட்டில் அந்த மரண வேளையில் அடக்க ஆராதனைக்கு போயிருந்தேன். அப்போ அவருடைய மகன், அவர் ரொம்ப வயசானவர், சபை நீண்ட கால விசுவாசி அவர். அவருடைய பையன் வந்து அமெரிக்காவில் இப்பொழுது அவன் வேலை செய்கிறான், குடும்பமாக அங்கே இருக்கிறான். அந்த மகன் வந்து சாட்சி சொல்லுகிறான் அப்பாவுக்கு முன்னால், அவங்க அப்பா சரீரத்துக்கு முன்னாடி சாட்சி சொல்கிறான். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா ஒருத்தர் தான் ஏர்னிங் மெம்பர், ஒருத்தர் தான் வேலைக்கு போனார், சம்பாரிச்சார். அவர் வேலை செஞ்ச காலங்களில் வந்து சம்பளத்தை வந்து கவரில் போட்டு கொடுப்பாங்க, காசாக கொடுப்பாங்க. இப்போ தான் எல்லாம் செக்கில் போயிடுது அல்லது பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணிடுறாங்க. அப்போல்லாம் கவரில் கொடுப்பாங்க, காசு வந்து கேஷ் தான். அப்போ அவர் வேலையிலேருந்து வருவாராம், அந்த காசை எடுத்துட்டு அப்படி வந்து அந்த பெட்டு மேலே அந்த காசை வச்சு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் அந்த கட்டிலுக்கு முன்னால் முழங்கால் படிக்கிட்டு அந்த பணத்து மேலே கை வச்சு ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுவாங்களாம். அவர் சொல்றார், நான் சின்ன பையனா அதை நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு மாசமும் அவங்க காசை எடுத்துட்டு வந்து அப்படி பெட் மேலே வைப்பாங்க. எங்க அப்பா அம்மா அந்த காசு மேலே கை வச்சு ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இந்த மாசம் முழுவதும் உழைக்கிறதுக்கு எனக்கு பலன் கொடுத்தீங்க, எங்களுக்கு சம்பாதிக்க பலன் கொடுத்தீங்க, இந்த பணத்தை ஆசீர்வதிங்க, இது வீணா எதுவும் செலவாயிடக்கூடாது, இதுல நாங்க சந்தோஷமா வாழ்றதுக்கு உதவி செய்யுங்கன்னு அவர் கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் நல்லா ஜெபம் பண்ணுவாங்களாம். ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அவங்க அப்பா எழுந்து அந்த கவரை திறந்து அதுல முதல்ல ஒரு பகுதி எடுத்து ஒரு கவர்ல போடுவார். போட்டு இது கர்த்தருக்குரிய தசமபாகம் என்று எழுதுவார். This is God's money. கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துக்காய் நான் அவருக்கு படைக்கிற நன்றி காணிக்கைன்னு 10ல் ஒரு பகுதியை எடுத்து அந்த கவர்ல வச்சிருவார். வச்சுட்டு இன்னொரு கவர் எடுப்பார். எடுத்து அதுல அந்த மாதம் வீட்டு வாடகைக்காக காசு எடுத்து இன்னொரு கவர்ல போட்டு ஃபார் ரெண்ட் அப்படின்னு போடுவாராம். போட்டு முடிச்சுட்டு மீதி காசை இந்த பையனுடைய அம்மாட்ட கொடுப்பாராம். கொடுத்து, அம்மா இந்த மாசத்தை நீ முழுவதும் கவனிச்சுக்கோ அப்படின்னு. அந்த பையன் சொல்றான், எங்க அப்பா அம்மா ஒரு நாளும் கடனும் வாங்கினதில்லை, யார்ட்டையும் போய் கெஞ்சினதும் கிடையாது. அந்த இருக்கிறத வச்சு ஒரு ஆள் சம்பளத்தை வச்சு நாங்கள் ரெண்டு பிள்ளைங்க வாழ்ந்து நாங்கள் வளர்க்கப்பட்டு இன்றைக்கு ஆண்டவர் என்னை அமெரிக்காவில் என்னை ஆசீர்வாதமாக என்னை வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் எங்கள் அப்பா என்கிட்ட கூட காசு கொடுப்பான்னு கேட்டது கிடையாது. அவர் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தார், பண விஷயத்தில் அவ்வளோ உண்மையாக இருந்தார். இன்றைக்கு எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அந்த பையன் அவங்க அப்பாவுடைய மரணத்தில் சாட்சி கொடுக்குறான். இது எப்படிப்பட்ட சாட்சி? கேட்கும் போதே இருதயம் குளிர்ந்தது. நம்ம வாழ்க்கை அப்படி இருக்கணும்.